வணக்கம் நண்பர்களே, என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமார் சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேசத் தொடங்குகிறேன். இந்த நீதிமன்றம் எத்தனையோ பல விசித்திரமான வழக்குகளை சந்தித்திருக்கிறது. இந்த வசனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு பராசக்தி படத்துல டாக்டர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் எழுதிய வசனம். ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டில் எழுதப்பட்ட அந்த வசனத்தின் தான் இன்னைக்கு பல வழக்குகள் பல வழக்காடு மன்றங்கள் இயங்கிக் கொண்டிருக்கின்றன, பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரே ஒரு வார்த்தை, அந்த ஒரு வார்த்தையில எந்த விதமான காயப்படுத்துதலும் இல்லை, எந்த அவமானப்படுத்துதலும் இல்லை. ஆனால் ஒரு வார்த்தையை கொண்டு அதுல அப்படியே தூக்கி வேற ஒரு இடத்துல சொருகிக்கிட்டு புத்தியை பேதலிச்சு இப்படியே பேசுறாங்க அப்படிங்கிறது தெரியவே இல்லை. ரொம்ப வருத்தமான விஷயமா இருக்கு. நான் குறிப்பிடுவது தக் லைஃப் அப்படிங்கிற படம் பற்றிய விஷயம்தான். கமல் வாழ்க்கையில நிறைய தக் லைஃப் சம்பவங்கள் நடந்திருக்கின்றன. ஆனால் எப்போதுமே தன்னுடைய கெத்தை கமல் விட்டு கொடுத்ததே இல்லை. அதுதான் கமல் அப்படிங்கிற ஒரு அசுரத்தனமான கலைஞனுடைய மானம் அப்படின்னு நான் பார்க்கிறேன். சின்ன வயசுல இருந்தே கிட்டத்தட்ட தமிழர் தந்தை அப்படின்னு சொல்லி சீபா ஆதித்தனார் அவர்களை தினத்தந்தி பத்திரிகை அதிபரை அவர் தான் அதை ஆரம்பிச்சது. தமிழர் தந்தை அப்படின்னு சொன்னதை கேலியாக இன்னொரு பத்திரிகை சொல்லி அது எப்படி தந்தைன்னு சொல்லலாம் அப்படின்றத ரொம்ப வக்கிரமான புத்தியோட ஒரு பத்திரிகை அந்த காலத்தில் எழுதியது. அதற்காக கடும் கண்டன குரல் எழும்பிய போது தமிழை இப்படி எளிமையாக பாமரர்களிடையும் படிக்காதவர்களிடமும் கொண்டு சேர்த்தவர், அதனால இந்த போராட்டத்தில் நான் பங்கெடுப்பேன்னு அன்னிக்கு கிட்டத்தட்ட நாயகன் திரைப்படமெல்லாம் வருவதற்கு முன்பாகவே கோஷம் எழுப்பியவர் தான் கமல்ஹாசன். அதே போல கடந்த பதினைந்து வருடங்கள் பதினாறு வருடங்களுக்குள்ளார நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, விஸ்வரூபம் திரைப்படத்தின் மூலமாக அந்த பிரச்சனையில் கமல் எடுத்த விஸ்வரூபம் எந்த கொம்பனும் செய்ய முடியாத ஒன்று. ஒரு தலைவன் படத்துல ஒரு சின்ன ஒரு தலைப்பை வச்சதுக்காக கொடநாடு வரைக்கும் போய் மண்டியிட்டு மன்னிப்பு கேட்டு இந்த தேர்தல் பிரச்சாரத்துல நான் ஒரு அணிலாக பங்கெடுக்கிறேன்னு சொன்ன விஜய் எங்க? ஆனால் இத்தனை பிரச்சனைகளையும் சந்தித்து விட்டு, டே நான் இந்த ஊரை விட்டே நான் போறதுக்கு தயாரா, அப்படிப்பட்ட ஊர்ல நான் இருக்கணுங்கிற அவசியம் இல்லடான்னு சொன்ன கமல் எங்கே? ஆழ்வார்பேட்டையிலிருந்து எல்டாம்ஸ் ரோடு வீட்டிலிருந்து தலைமைச் செயலகம் ஒரு மூன்று கிலோமீட்டர் இருக்குமா, நான்கு கிலோமீட்டர்னு வச்சுக்குவோமா? ஆனா அந்த நான்கு கிலோமீட்டர்ல போய் ஜெயலலிதா அவர்களை சந்திக்காமல் புறக்கணித்து கோர்ட்டு படியேறியவர் தான் கமல்ஹாசன்.
கடைசி கட்ட பேச்சுவார்த்தைக்கு கூட நான் வரல அப்படின்னு சொல்லி தன்னுடைய சகோதரரையும் நிர்வாகிகளையும் அனுப்பியவர் தான் kamal hassan. ஆனானப்பட்ட விஸ்வரூபம் படத்துல தன்னுடைய மொத்த முதலீட்டையும் செலுத்தி அம்போன்னு போண்டியா நின்னு நிக்கிறேன் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி கடைசி வரை போராடியவர் தான் kamal hassan. அந்த அவர் அப்பவும் எந்த தப்பும் செய்யல, இப்பவும் யாரையும் காயப்படுத்தியோ யாரையும் அவமானப்படுத்தியோ எந்த மொழியையாவது கேவலப்படுத்தியோ கேலி பண்ணியோ கமல் பேசவில்லை. கமல் ஒரு விஷயம் பேசுறாருன்னா அதுக்கு நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப என்னுடைய அம்மா வந்து உயிரோட இருந்த வரைக்கும் நான் ஒரு கட்டுரை எழுதியிருந்தேன். அந்த கட்டுரையை படிச்சுட்டு மலேசியா வாசுதேவன் சார் ஒரு தடவை பாராட்டினாரு. நான் எங்க அம்மாட்ட சொல்றேன், எல்லாத்துக்கும் காரணம் உன் பொண்டாட்டி தான்டா அப்படின்னாங்க. நான் ஒரு கட்டுரை எழுதுனதுக்கு என்னுடைய குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமார சார் ஃபோன் பண்ணி ரொம்ப பிரமாதமா எழுதியிருக்கிறாம்ஜி, ரொம்ப பிரமாதம் அப்படின்னு எங்க குருநாதர் பாராட்டினாரு. எங்க அம்மாட்ட சொன்னேன், எல்லாம் உன் மனைவி வந்த நேரம் தான்டா அப்படின்னு சொன்னாங்க. இப்ப இப்ப நான் இப்ப இன்னைக்கு நான் ஒரு செயல்பட்டு இருக்கிறேன், ஒரு சினிமாவின் துல்லியமா நான் அலசி ஆராய்ஞ்சிட்டு இருக்கிறத நிறைய பேர் எனக்கு பாராட்டுறாங்க. ஏன் ரோசாப்பூ ரவிக்கைக்காரி அப்படிங்கிற படத்தை ஹேஷ்டேக் நீங்க இதை ட்ரை பண்ணி பாருங்க. ரிலாக்ஸ் வித் ராம்ஜி நம்ம சேனல்ல ரோசாப்பூ ரவிக்கைக்காரி படத்தை பற்றி நான் பேசிய வீடியோவை பார்த்துவிட்டு என்னுடைய நம்பரை வாங்கி நடிகர் சிவகுமார் பேசினார். உன்னை நான் பார்க்கணுயா தம்பி அப்படின்னு என்னைய பார்க்கணும்னு ஆசைப்பட்டார் சிவகுமார் சார். இதை நான் பெருமைக்காக சொல்லலை. இப்ப இதற்கு காரணம் ஒரு எந்த குமுதம் விகடன் கூட படிக்காத தீபம்னா பார்த்த சாரதியோ பாலகுமாரனையோ சுஜாதாவையோ படிக்காத எங்க அப்பா அம்மா தான் இதற்கு காரணம். ஒருத்தர் நான் இன்னைக்கு நல்லா இருக்கேன்னாக்கா அதுக்கு எங்க அப்பா காரணம்னாக்கா அப்ப என்னை விட நிறைய இலக்கியம் தெரிந்தவர்னோ நிறைய படிச்சவர்னோ அர்த்தம் கிடையாது. ஆனால் இன்னைக்கு இருக்கிற இந்திய நடிகர்களிலேயே அறிவு ஞானம் பெற்றவர் கமல் தான். கமல் அளவுக்கு அப்படி ஒரு சிந்தனாவாதிய, அப்படி அவ்வளவு புத்தகங்கள் படித்தவரை நாம பார்ப்பதுங்கிறது ரொம்ப ரேர் தான். அப்படி ஒரு தக்லைஃப்காரர் தான் உலக நாயகன், விண்வெளி நாயகன், மனிதநேயமிக்க kamal hassan. அந்த விழாவுல, அந்த தக்லைஃப் விழாவுல சிவராஜ்குமாரை அன்பு, அவருடைய அன்பை ஏற்றுக்கொள்கிற விதமாகவும் கன்னட சூப்பர் ஸ்டார் ராஜ்குமார் சாருக்கும் அவருக்கும் உண்டான அந்த குடும்ப நட்பை சொல்வதற்காகவும் பயன்படுத்திய ஒரு வார்த்தை. ஆனால் அமித்ஷா அவர்கள், மத்திய அமைச்சர், மாண்புமிகு உயர்திரு மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் சமஸ்கிருதத்திலிருந்து வந்ததுதான் கன்னடம் என்பதை கர்நாடகாவில் இருக்கிற யாருமே எதிர்க்கலை.
ஏன் அப்பா அது உண்மையா? ஏன் எதிர்க்கல? கமல் ஒரு சாதாரண நடிகர், அமித்ஷா எவ்வளவு பெரிய ஒன்றிய அரசனுடைய உச்சபட்சமான மந்திரி அப்படிங்கிறது தான் காரணமா? அல்லது சமீப கால புகைச்சல்களிலிருந்து இந்த காங்கிரஸ் ஆட்சியையும் காங்கிரஸ் அரசையும் ஒரு மடைமாற்றுகிற விதமாக பாஜக செய்கிற ஒரு சூழ்ச்சியின் வெளிப்பாடா? இதை நான் சொல்லல, கர்நாடகாவில் இருக்கிற பத்திரிகை சொல்லுது, அங்க இருக்கிற என்னுடைய பத்திரிகை நண்பர்கள் சொல்றாங்க. அங்க இருக்கிற நிறைய கன்னட நண்பர்கள் எனக்கு நல்ல பழக்கம், அவங்க பேசும்போது என்கிட்ட சொல்றாங்க, ஒரு தக் லைஃப் படம் ரிலீஸ் ஆகக்கூடாது, தீய தீய வச்சு தேட்டரை கொளுத்துவேன் அப்படின்னு இங்க வன்முறை தாண்டவமாடுது அப்படின்றாங்க. ஒரு ஆப்பில உருட்டி விட்டாலே வன்முறை ஆயிடும் போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி. இதுல நீதிமன்றமும் எப்படி இதே கர்நாடகாவுல செல்வி ஜெயலலிதா ஏ ஒன், அதாவது அக்யூஸ்ட் ஒன், அதாவது குற்றவாளி. இதை நான் வந்து எந்த கட்சி சார்பாகவும் நான் பேசல, அதை தயவு செய்து புரிஞ்சுக்கங்க. இது உண்மை, நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மையை தவிர வேறில்லை, நமக்கு எல்லாமே தெரிந்ததுதான். இதே கர்நாடகாவுல குன்ஹா கொடுத்த தீர்ப்பு ஜெயலலிதா ஏ ஒன், அதாவது அக்யூஸ்ட் ஒன், அதாவது குற்றவாளி ஒன் அப்படின்னு சொல்லி பரப்பன அக்ரஹாராவில் அந்த சிறை தண்டனையில தண்டனையை அனுபவிக்கணும்னு சொல்லப்பட்டது. ஆனால் அதே கர்நாடகாவுல அதே நீதிமன்றத்துல குமாரசாமியால அந்த இது நீதி ஜெயலலிதா குற்றமற்றவர் அப்படின்னு சொல்லப்பட்டது. இதையடுத்து டெல்லியில் உச்ச நீதிமன்றத்தில் சுப்ரீம் கோர்ட்டில் குமாரசாமி சொன்னது தவறு, குன்ஹா சொன்னதுதான் சரி, ஜெயலலிதா தான் முதல் குற்றவாளி. ஆனா தண்டனையை அனுபவிப்பதற்கு இப்போது ஜெயலலிதா உயிருடன் இல்லை, எனவே சசிகலா உள்ளிட்டவர்கள் தண்டனைக்குரியவர்களாக சிறைக்கு அனுப்பப்படுகிறார்கள் அப்படின்னு. அது எப்படிங்க ஒரே விஷயம் வந்து இரண்டு விதமா எப்படி இருந்தது? இதற்கெல்லாம் வந்து அந்த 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 சமயத்துல வந்த பத்திரிகைகள் சொன்னதை இப்ப நான் சொல்றேன். வாங்கப்பட்ட தீர்ப்பு, வழங்கப்பட்ட தீர்ப்புன்னெல்லாம் இங்க பேசப்பட்டது உண்டு. அது ஒரு பக்கம் இருக்க, இந்த தக் லைஃப கர்நாடகாவுல ரிலீஸ் பண்ண விடமாட்டோம் அப்படின்னு கங்கணம் கட்டிட்டு அங்க இருக்கிறவங்க சிலர் பேசுறாங்க, வன்முறையாளர்கள் பேசுறாங்க. இதற்காக ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் சார்பா கமல்ஹாசன் தரப்புல கோர்ட்டுல ஒரு வழக்கு பதியப்படுது. எங்களுடைய திரைப்படத்தை கர்நாடகாவுல திரையிட மாட்டோம், அப்படி திரையிட திரை தேட்டர்ல திரையிட்டால் நாங்கள் வன்முறையில் ஈடுபடுவோம், தேட்டரை கொளுத்துவோம், மன்னிப்பு கேட்கணும் கமல் அப்படின்னு சொல்றாங்க.
அன்பு ஒருபோதும் மன்னிப்பு கேட்காது அப்படிங்கிற வார்த்தை. மன்னிக்க தெரிஞ்சவன் மனுஷன், மன்னிப்பு கேட்க தெரிஞ்சவன் பெரிய மனுஷன் அப்படின்னு டயலாக் எழுதிய வசனம் பேசிய விருமாண்டி நாயகன் அந்த கெத்தோட அதே மாறாப்போட வீராப்போட இன்னைக்கு அன்பு ஒருபோதும் மன்னிப்பு கேட்காது அப்படின்றாரு. நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன் அப்படிங்கிறத தெல்ல தெளிவுற கமல் சொல்லி இன்னைக்கு வழக்கு பதியப்பட்டால் அந்த நீதிமன்றத்துல எனக்கு ஆச்சரியமா இருக்கு. அதனாலதான் இந்த வீடியோவுடைய ஆரம்பத்துல நான் சொன்னேன், இந்த நீதிமன்றம் எத்தனையோ பல விசித்திரமான வழக்குகளை சந்தித்திருக்கிறதுன்னு. அப்படி ஒரு விசித்திரமான தீர்ப்பை தான் அந்த நீதிமன்றம் சொல்லி இருக்கு. என்ன கமல், ஏன் நீங்க மன்னிப்பு கேட்டா என்ன குறைஞ்சா போயிருவீங்க? ஏன் இங்க கர்நாடகாவில படம் ரிலீஸ் ஆகி உங்களுக்கு காசு சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறீங்கல்ல, மன்னிப்பு கேளுங்களேன். உங்களை ஏன் ஈகோ தடுக்குதா? நீங்க மொழியை பத்தி பேசுறீங்க, தமிழ்ங்கிறீங்க, கன்னடம்ங்கிறீங்க, மொழியை பத்தி பேசுறீங்க. ஏன் நீங்க என்ன பெரிய மொழி அறிவாளரா? நீங்க மொழியை பத்தி உங்களுக்கு அப்படி தெரியுமா? இதெல்லாம் ஒரு கேள்வியா? மொழியை பத்தி யார் பேசுனா என்னங்க தெரியல. மொழியை பற்றி, மொழியின் பா மாண்பு பத்தி யார் பேசுனா என்ன? மன்னிப்பு கேட்டுருங்களேன், விட்டுருங்க, போய் தொலையுது, மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு நம்ம இந்த கட்ட பஞ்சாயத்து பண்றவங்க எல்லாம் சொல்லுவாங்கல்ல. ஆனால் கமல் தரப்புல இது வரைக்க உறுதியா இருக்கார். இங்க தமிழகத்துல நடிகர் சங்கம், தயாரிப்பாளர் சங்கம், அந்த சங்கம் இந்த சங்கம்னு சினிமாவுக்கு சங்கம் இருக்கா அப்படின்றது எனக்கு தெரியல. ஏன்னா ஆர் கே செல்வமணி சங்கத்தின் பொறுப்பில் இருக்கிற, இப்ப படமே எடுக்காம ஒவ்வொரு ஆடியோ ஃபங்க்ஷனுக்கா அட்டன் பண்ணிட்டு இருக்கிற, அக்கட தேசத்துல மனைவியை வந்து அரசியல்வாதியாக்கி அழகு பார்த்து கொண்டிருக்கிற ஆர் கே செல்வமணி ஒரு அட்டகாசமான ஒரு சமுதாயத்துக்கு தேவையான, திரையுலகுக்கு தேவையான கருத்தை சொல்றாரு. கமல் சார் இது மாதிரி சொல்றாரு, ஏன் சொல்றாருன்னு தெரியல. பொதுவா இந்த மாதிரி ஃபங்க்ஷன்ல வந்து நீங்க சினிமா அந்த படத்தை பத்தி மட்டும் பேசுங்க அப்படின்னு பெரிய அறிவாளி மாதிரி ஆர் கே செல்வமணி அவர்கள் பிதற்றுகிறார். என்ன அவருடைய பிதற்றல், அதுக்கு பின்னாடி இன்னைக்கு அவருக்கு மேல இருக்கிற குற்றச்சாட்டுகள்லாம் இன்னைக்கு நிறைய பேர் அடுக்கிட்டு இருக்காங்க. அது என்ன போக போக்கு எப்படின்னு தெரியல. ஆர் கே செல்வமணி அவர்கள் மீது எனக்கு பெரிய மதிப்பு உண்டு, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா ஆர் கே செல்வமணி என்ன சொல்றாரு, ஏங்க நம்ம படம் அங்க கன்னடத்துல ரிலீஸ் ஆகுது, கன்னட படம் காந்தாரா கேஜிஎஃப் ஒன்னு கேஜிஎஃப் டூ இங்க ரிலீஸ் ஆகுது, அந்த படம் இங்க ரிலீஸ் ஆக வேணாமா, நம்ம படத்தை அங்க ரிலீஸ் பண்ண வேணாமா? வேணும்னா கன்னடக்காரங்க வந்து கமலுடைய மக்கள் நீதி மையத்துக்கு ஓட்டு போட மாட்டேன்னு சொல்லட்டும் அப்படின்னு சொல்லி இவரு வேற எதையோ பத்தாம் பசலித்தனமா சொல்றாரு. உடனே அவன் கேட்பான், மக்கள் நீதி மய்யம் கர்நாடகாவில் போட்டிடுதா அப்படின்னு கேட்போம். என்ன லாஜிக்னு தெரியலங்க. இன்னும் ஒண்ணு, இங்க சங்கம்னு ஒண்ணு இருக்குதா? போப்பா சங்கமே அபராதத்துல ஓடுது அப்படின்னு ஏதோ ஒரு படத்துல வடிவேலு சொல்லுவாரு. வடிவேலு சொன்ன அத்தனை காமெடிகளும் இங்க நிஜமாகி கேவலமாயிட்டு இருக்குங்கிறதா நிஜம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கமல் தன்னுடைய குரலை கொடுப்பார், கமல் தன்னுடைய பங்கை செலுத்துவார். ஆனா இந்த விஷயத்துல எந்த நடிகர்களும் எந்த சங்கங்களும் கமலுக்கு ஆதரவாக நிற்கவில்லை. கமல் அதை பற்றி கவலைப்படவும் இல்லை. அதுதான் கமல்ஹாசன், அதுதான் கமல் என்கிற ஒற்றை மனிதனுடைய வெற்றி சரித்திரம். கன்னடா கன்னட படம் கன்னட படம் தமிழ்ல வருது, கேஜிஎஃப் ஒண்ணு அப்படி இப்படின்னு சொல்றீங்களே, நான் கேட்கிறேன், கன்னட படம் இங்க தமிழ்நாட்டுல எந்த அளவுக்கு வெற்றி அடைஞ்சிருக்கு அதை சொல்லுங்க. இன்னைக்கு தான் கடந்த ஏழு எட்டு வருடங்கள்ல தான் கன்னட படத்தினுடைய திரைப்படத்தினுடைய வியாபாரம் விஸ்தரிக்கப்பட்டிருக்கு. அதற்கு முன்னாடி கன்னட படம்ங்கிறது ஒரு குறுகிய வட்டம் தான். மலையாள படம் தமிழ்ல வரும், தெலுங்கு படம் தமிழ்ல வரும், ஹிந்தி படம் இங்க தமிழ்நாட்டுல வரும். ஆனால் கன்னட படம் உங்களுக்கு எந்த படம் வந்திருக்குன்னு சொல்லுங்க. நானும் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழு வயசாகுது, ஆஹ் கிட்டத்தட்ட ஏழா ஏழு வயசுல இருந்து நான் படம் பார்த்துட்டு இருக்கேன். கன்னட படம் இங்க அப்படியே வந்து இங்க தமிழ்ல டப் பண்ணி ஓடி இருக்கியா? எந்த படம்னு சொல்லுங்க. இந்த ஐம்பது வருடங்கள்ல எந்த படம்னு ஒரு ஐம்பது படத்தையாவது சொல்ல முடியுமான்னு பாருங்களேன். இந்த கடந்த பத்து வருடங்கள்ல தான் கேஜிஎஃப் மாதிரியான படங்களும், கேஜிஎஃப் டூ மாதிரியான படங்களும், காந்தாரா மாதிரியான படங்களும் இங்க வெற்றி அடைஞ்சிருக்கு. இடையில உபேந்திரா மாதிரி வந்த வந்தவங்களுடைய ஒரு சில படங்கள் ஓடி இருக்கு. அப்ப கன்னட படம் தமிழகத்தை நம்பியும் அங்க படம் எடுக்கப்பட்டு இருக்கு, பட்ஜெட் செலவுபடுத்தப்பட்டு இருக்கு. அதையெல்லாம் கருத்தில் கொண்டு அதனாலதான் இங்க தென்னிந்திய திரைப்பட நடிகர் சங்கம்னு பேர் வச்சிருக்கு. தமிழ்நாடு திரைப்பட நடிகர் சங்கம் கிடையாதுங்க, தென்னிந்திய சவுத் இந்தியன். அந்த சவுத் இந்தியன் அப்படிங்கிறதுக்குள்ளார தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் எல்லா மொழிகளும் வரும். இதுல கமலஹாசனை கார்னர் பண்றதுங்கிறது இங்க ஒன்றிய அரசு வந்து அந்த கட்சியின் சார்பாக செய்யப்படுகிற வேலையா? ஏன்னா தமிழிசை அப்படிங்கிற பெயர் கொண்ட அக்கா, தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா வந்து கமல் மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படின்னு ஏன் கொதிக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஒருத்தர் சொல்றாரு, தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் கமலுக்கு ஆதரவாக குரல் எழுப்ப வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. விஜய் எல்லாம் கமலுக்கு ஆர்வ ஆதரவெல்லாம் நீட்டுறதுங்கிறது வந்து அது வந்து ஒரு மூணு வயசு குழந்தை வந்து நான் உனக்கு வழிகாட்டுறேன் அப்படின்னு சொல்றது போல. இங்க விஜயினுடைய பப்பே வேகாம கொடநாடுல அவரும் அவங்க அப்பாவும் போய் தவமா தவம் கடந்து ஜெயலலிதா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு அந்த படத்தை ரிலீஸ் பண்ண கதையெல்லாம் இங்க காமெடியா ஓடிட்டு இருக்கு தலைவரை. அப்படி இருக்கும்போது தக் லைஃப் அப்படிங்கிற திரைப்படம் உலகம் முழுக்க ரிலீஸ் ஆயிட்டு இருக்கு. கமல் தைரியமா இருக்காரு.
லாசா பரவாயில்ல, எத்தனையோ படங்கள் கொடுத்து அந்த படமெல்லாம் வெற்றி படமா அமையாம தோல்வி படமா அமைஞ்சிருக்கு. அந்த தோல்வி படத்தை பத்து வருஷத்துக்கு அப்புறம் தான் நானும் அறிவு அறிவுக்கு அறிவு சார்ந்து அந்த படத்தை உள்வாங்கிக்கிட்டு ஒரு ஹேராமையும் ஒரு குருதி புனலையும் ஒரு அன்பே சிவத்தையும் கொண்டாடிட்டு இருக்கிறோம் நம்ம. தக் லைஃப்க்கெல்லாம் கமல் அந்த படம் அங்கிருந்து வசூலாகணுங்கிறதுக்காகலாம் கமல் மன்னிப்பு கேட்க மாட்டார். அப்படி மன்னிப்பு கேட்டார் அப்படின்னா அது ஒட்டுமொத்த திரை கலைஞர்கள் மன்னிப்பு கேட்டதற்கு சமம். கமல் ரஜினி ஒரு தடவை சொன்னா நூறு தடவை சொன்ன மாதிரின்னு என் தலைவர் என்னுடைய குருநாதர் பாலகுமார் சார் பாட்ஷா படத்துல டயலாக் எழுதினார். அப்படி ஒருவேளை கமல் இந்த சில பத்து பதினைந்து பதிமூன்று கோடிகளுக்காக கமல் கர்நா கர்நாடகாவில் படம் ரிலீஸ் ஆகணுங்கிறதுக்காக நான் மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னு தலைவர் சொல்ல மாட்டார் கமல். தலைவர்னு சொல்றதுனால உடனே நான் மக்கள் நீதி மய்யம்னா நினைச்சிடாதீங்க, பொதுவா சொல்றேன். அப்படி ஒருவேளை கமல் மன்னிப்பு கேட்டார்னா அது கமலுக்கு நேர்ந்த அவமானம் அல்ல, கர்நாடகாவுக்கு நேர்ந்த அவமானம், இங்கே ஒட்டுமொத்த தமிழகத்துக்கும் நேர்ந்த அவமானம். சினிமாவுக்குள்ளார அரசியலையும் சினிமாவிலிருந்து அரசியலையுமா நீங்க வச்சுக்கிட்டு இங்க கபடி விளையாடாதீங்க. கமல் எப்போதுமே அசகாய சூரன், கமல் எப்போதுமே விருமாண்டி. வணக்கம்.